தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஃப்ரெஷர்ஸ் பார்ப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃப் பார்ப்பீங்க, ஜாப் கோயர்ஸ் பார்ப்பீங்க, இல்ல இந்த குரூப் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு நான் வெக்ஸ்ல வந்து பிரைவேட் ஜாபுக்கே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் ஜாப் போயிட்டு கூட பார்க்கலாம். இல்ல பிரைவேட் ஜாப் போயிட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அப்படி படிச்சிட்டு இருக்கேன், இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அவங்க கூட பார்க்கலாம். யாரா வேணாலும் இந்த வீடியோ பாருங்க. எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, 2026 குரூப் 4 எக்ஸாம் நடக்குமா சார்? ஒன்னு. ரெண்டாவது, அப்படி நடந்தா நான் என்னதான் படிக்கிறது? ரெண்டாவது, இந்த ரெண்டு கேள்விக்கு என்ன என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரே வீடியோல ஒட்டுமொத்தமா உங்க மைண்ட் செட் பண்றேன், ரைட்டா? முதல் கேள்வி என்ன அப்படின்னா, 2026 குரூப் 4 எக்ஸாம் நடக்குமா நடக்காதா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 99ல இருந்து 100% வரைக்கும் குரூப் 4 எக்ஸாம் 2026 நடக்க வாய்ப்பு அதிகம். அதுவும் கரெக்டா மே மாசம் எலெக்ஷன் முடிஞ்ச கையோட ஜூன் அல்லது ஜூலைல குரூப் 4 எக்ஸாம் நடக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா கடந்த ரெண்டு குரூப் 4 எக்ஸாமோட பேட்டர்னை பத்தி பாத்தீங்கன்னு வைங்களேன், ஜூன் அல்லது ஜூலை இந்த ரெண்டு மாசத்துல ஏதோ ஒரு மாசத்துல எக்ஸாம் நடத்திடுறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 8-9 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஜூன் 2026 ஜூன் ஜூலைக்கு ஒரு 8-9 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பாத்தீங்கன்னா தோராயமா 8 மாதத்தில் குரூப் 4 தேர்வுன்னு சொல்லலாம். இன்னும் 8 மாசத்துல இந்த வீடியோ பாக்குறவங்க இன்னைக்கு டேட்ல இந்த செகண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னும் 8 மாசத்துல தோராயமா குரூப் 4 எக்ஸாம் நடப்பதற்கு 99% வாய்ப்பு உண்டு, ரைட்டா? சரி, குரூப் 4 எக்ஸாம் நடக்க போகுது, நான் என்ன படிக்கிறது? இந்த குரூப் 2 இந்த இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம் ஜூலை 12ஆம் தேதி தான் இப்படி ஒரு பெரிய ஒரு வெக்ஸ் ஆக்கி விட்டாங்களே, எங்களை ஒரு பெரிய டிப்ரெஷனுக்கு ஆளாக்கி விட்டாங்களே, இன்ன வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி பதிலே சொல்லையே, இப்ப நாங்க என்ன செய்யறது, என்ன படிக்கிறது? இங்கதான் நம்ம நுட்பமா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க பொதுவா பேசுறீங்களா, அதாவது மேலோட்டமா பேசுறதை விட்டுட்டு கொஞ்சம் நுட்பமா பார்ப்போம், ரைட்டா? 200 கேள்வியும் நம்மளை கவுத்து இல்ல. ஃபர்ஸ்ட் இதை மைண்ட் செட் ஆயிடுங்க. ஒட்டுமொத்த 200 கேள்வி என்ன கவுத்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, ரைட்டா? ஒரு 150ல இருந்து 160 கேள்வி நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ இந்த வருஷம், ரைட்டா, எப்படி இருக்கும்னு எதிர்பார்த்தோமோ அப்படிதான் இருந்துச்சு. என்ன இந்த ஜிஎஸ்ல கொஞ்சம் வெளில போயிட்டாங்க, ஒத்துக்கிறேன், ரைட்டா? போன வருஷம் ஸ்கூல் புக் தான் பெரும்பாலும் கேட்டிருந்தாங்க. இந்த வாட்டி அது இல்லாம கொஞ்சம் ஒரு 60-40% வந்து 40% வெளில போயிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம எதிர்பார்த்தது தானே. எப்படியும் வெளில போவாங்க எதிர்பார்த்தோம், ஜிஎஸ்ல வெளில போனாங்க. மேத்ஸ்ல ஓரளவுக்கு மீடியமா கேட்பாங்க எதிர்பார்த்தோம், மீடியமா கேட்டாங்க. தமிழ்ல என்ன எதிர்பார்த்தோம், 10 கேள்வி 15 கேள்வி வெளில போவாங்கன்னு சொல்லிட்டு என்ன அதுல ஒரு 40ல இருந்து 45 கேள்வி வெளில போயிட்டாங்க. ஆனா மீதி ஒரு 50ல இருந்து 60 கேள்வி அது ஓரளவுக்கு நம்ம சிலபஸ் வைஸ் படிச்சவங்க இல்லைன்னா ஸ்கூல் புக் படிச்சவங்க ஹேண்டில் பண்ற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் நுட்பமா பார்க்கணும். 200 கேள்வி நம்ம கவுத்து இல்ல, 200 கேள்வி நம்ம வெக்ஸ் ஆக்கல, ரைட், ஓகே. நம்ம எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, ஓகே, ரைட்டா? ஆனா கடந்து போகக்கூடிய சூழ்நிலையில இப்ப இருக்கோமே, கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கோமே. ஒட்டுமொத்தமா ஆஸ்பிரன்ஸ்லாம் கம்பேக் எப்படி சார் கொடுக்குறது? நீங்க எங்க வேணா கம்பேக் கொடுங்கிற, நீங்க டிஎன்பிஎஸ்சி கம்பேக் கொடுங்க, பிரைவேட் ஜாப் கம்பேக் கொடுங்க, பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கான கம்பேக் கொடுங்க. ஆக முல்ல கம்பேக் கொடுத்தானுமே டைம் போயிட்டே இருக்கே. இது புரியுதா இல்லையா? 1.5 மாசம் எத்தனை காலத்துக்கு டிப்ரெஷன் வந்துட்டே இருக்குது. ஒண்ணு ஏதாவது பிரைவேட் ஜாப்பை தேடுங்க, இல்ல டிஎன்பிஎஸ்சி தான் படிக்கிறோம் டிஎன்பிஎஸ்சி படிங்க, இல்ல எனக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கு நான் ஃப்ரெஷர்ஸ் தாராளமா டிஎன்பிஎஸ்சி படிங்க, இல்ல நான் பிரைவேட் ஜாப் போயிட்டு நான் டிஎன்பிஎஸ்சியும் படிப்பேன் படிங்க.
உங்க வாழ்க்கைங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. எண்ணம் போல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? அப்ப என்னதான் சார் படிக்கிறது அப்படிங்கிற கேள்வி நல்லா உடைச்சு பேசணும். 150ல இருந்து 160 கேள்வியை படிக்கிறதுக்கு தாராளமா நமக்கு டைம் இருக்கு, தாராளமா மனசு இருக்கு. எப்பா 160 கேள்வியை படிக்கலாம்ப்பா, 40 கேள்வி தான்ப்பா. சார் இந்த வீடியோவில் உங்களுக்கு பக்கா மைண்ட் செட் பண்றேன், ரைட்டா? அதுக்கு முன்னாடி குரூப் 1க்கான ரிசல்ட் வந்து வெளியானது. டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் 1க்கான ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. மெயின்ஸ் எக்ஸாம் வந்து இந்த ரிசல்ட்டை பார்த்துக்கலாம். நீங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல போய் இந்த ரிசல்ட்டை பார்த்துக்கலாம். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருமே குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எழுதுறவங்க ரிசல்ட்டை பார்த்துக்கலாம். மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாசம் அறிவிச்சிட்டாங்க. அதாவது இவங்க சொன்னபடி எக்ஸாம் எப்போ அறிவிக்கணும்னு சொல்றாங்களோ அறிவிக்கிறாங்க. ரிசல்ட் எப்போ வெளியிடுறோம்னு சொல்றாங்க வெளியிடுறாங்க. மெயின்ஸ் எக்ஸாம் எப்போ நடத்தணும், 3 மாசம் கேப்ல நடத்தணும்னு சொன்னா அதையும் நடத்துறாங்க. எல்லாம் சொன்னபடி தான் செய்யறாங்க. கேட்ட கேள்வி மட்டும் தான் அந்த பதில் வரல, அது மட்டும் தான் ஒண்ணு, ரைட்டா? மற்றபடி இவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுதான் இருக்காங்க. என்ன பாப்போம், இந்த குரூப் 2 எக்ஸாம் வரப்போகுது செப்டம்பர் 28. அதுக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, சார் ரிவிஷன் ஒரு இது மாதிரி சொல்லுங்க சார், ஒரு ஷெட்யூல் மாதிரி கொடுங்கன்னு. அது நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். செப்டம்பர் 28. அதுல தமிழ் இங்கிலீஷ்ல எப்படி கேட்கறாங்கன்னு பார்ப்போம், ரைட்டா? ஏன்னா இவங்க வந்து அடுத்தது பதிலாம் சொல்லாம சிலபஸ்ல எக்ஸாம்ல தான் உங்களை பதில வந்து பிரதிபலிக்கிறாங்க, ரைட்டா? எக்ஸாம் மூலமா உங்க பதில் சொல்றாங்க. இப்ப மீடியமா கேட்டாலும் ஈஸியா கேட்டாலும் இப்படிதான் இருக்கும், இப்ப கஷ்டமா கேட்டாலும் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸாம்ல தான் பதில் சொல்றாங்க, ரைட்டா? நம்மளும் 1.5 மாசம் கத்திட்டோம். 1.5 மாசம் ஃபுல்லா தொண்டை தண்ணி வத்த ஃபுல்லா கத்தியாச்சு. என்ன இன்னும் பதில் வரல. சரி பேசுவோம். இப்ப இந்த குரூப் 1 ரிசல்ட் வந்துருக்கு. இப்ப இதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது குரூப் 1 ரிசல்ட் வந்துருச்சு, ரைட்டா? இதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் குரூப் 4 ரிசல்ட் சொல்லியிருக்காங்க, அதுவும் கண்டிப்பா வந்துடும். அக்டோபர் மாசம் குரூப் 4 ரிசல்ட் கண்டிப்பா வந்துடும். 2026 ஜூன் அல்லது ஜூலை உங்களுக்கு 99ல இருந்து 100% அடுத்த குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பா நடக்கும். அதனால வேகன்சி இன்க்ரீஸ் பண்றதுக்கான குரல் நம்ம கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கோம், இனிமேலும் கொடுப்போம், ரைட்டா? இந்த வருஷம் வேகன்சி சொல்றேன், ரைட்டா? அடுத்த வருஷம் வேகன்சி ஆனுவல் பண்ண வெளியே வந்ததுக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் அதெல்லாம் அப்புறம், ரைட்டா? இந்த வருஷம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணுமே, அதை பேசிக்குவோம், ரைட்டா? அதனால கண்டினியூஸா குரல் கொடுத்துட்டு இருக்கோம், குரல் கொடுத்துட்டே இருப்போம். இப்ப ஒண்ணு இல்லைங்க, ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு தெளிவா மைண்ட் செட் ஆகும், ரைட்டா? இப்ப படிக்க ஆரம்பிக்க போறோம். புக் எடுத்தாலே ஒரு மாதிரி ஆகுது சார், இந்த குரூப் 4 அந்த ட்ராமால இருந்து எங்களால மீள முடியல சார். ஓகே புரியுது, 1.5 மாசம் ஆயிடுச்சு, 2 மாசம் ஆயிடுச்சு, ஓகே. இப்ப நம்ம ஒரு தெளிவா ஒரு மாதிரி என்ன சொல்றது, ரோபோட் மாதிரி யோசிப்போம். இப்போ புக்ஸ் இருக்கு, உங்க வீட்டுல புக்ஸ் இருக்கு, ரைட்டா? இப்போ நான் பிரைவேட் ஜாப் போயிட்டேனே அப்படின்னா போயிடுங்க, தாராளமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? பிரைவேட் ஜாப் போயிட்டு இப்போ வீடியோ எக்ஸ்ட்ரா பாக்குறீங்கன்னா பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பிரைவேட் ஜாப் போயிட்டு நான் படிக்கிறேன் சார் அப்படின்னா ஓகே, தாராளமா படிங்க. இப்போ புக்ஸ் இருக்கு, ரைட்டா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க நல்லா கவனிங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதை முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தான், நல்லா நுட்பமா அடிச்சு சொல்றேன், பொட்டலாச்ச மாதிரி சொல்றேன். ஜிஎஸ் 75 கேள்வி, மேத்ஸ் 25 கேள்வி, தமிழ் 60 கேள்வி. இதை நல்லா கூட்டுங்க கூட்டுங்க, கவுண்ட் பண்ணுங்க. 160 கேள்வி. என்ன ஒரு 150ல இருந்து 160 கேள்வி. இந்த 160 கேள்வியை மட்டும் பாருங்க. இப்ப அவுட் சோர்ஸ் அது அப்படியே பிரெயினுக்குள்ள அந்த அவுட் சோர்ஸை தனியா வைங்க. 160 கேள்வி ஓகே தானே?
இப்ப நடந்து முடிஞ்ச எக்ஸாமா இருக்கட்டும், அடுத்த வருஷம் வரப்போற எக்ஸாமா இருக்கட்டும், இந்த 100 அதுலயும் அவுட் சோர்ஸ் ஜிஎஸ் போனாங்க, ஓகேங்க, புரியுது. கூட்டுக்காரனா ஏகப்பட்ட கூட்டுக்காரனா பேராகிராஃப் எல்லாம் எதிர்பார்த்தது தான். ஆனா 160 கேள்வி நார்மல் தானே, ஒன்றும் டிப்ரெஷன் ஆக்கலையே, வெக்ஸ் ஆக்கலையே, நார்மலா தானே எழுதிட்டு வந்தோம். என்ன அது அந்த 200ல இந்த 160 பிரச்சனை இல்லை. அப்ப படிக்க போறப்ப எஸ் என்ன 160 கேள்வி நான் படிக்கிறேன், ஆனா சூப்பரா படிப்பேனே, சூப்பரா படிப்பேனே, 160 கேள்வி படிச்சது தானே, ரிவைஸ் பண்றேன், இல்ல ஃப்ரெஷர் படிக்க போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. Polity, INM, economics, unit 6, maths, apti, reasoning, தமிழ்ல unit 1, unit 2, unit 3, grammar, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஸ்கூல் புக்ல ஃபர்ஸ்ட் படிச்சிடுறேன், 160 கேள்வி முடிச்சு விட்றேன். இந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. பிரெயினை ரெண்டா பிரிங்க. 100 இப்போ இது குரூப் 4 எக்ஸாமே இல்ல, இப்போ அடுத்த வருஷம் நீங்க எழுத போறது குரூப் 4 எக்ஸாமே இல்ல, 160 எக்ஸாம் இது பேரு. அப்படி எழுதுங்க, அப்படி மைண்ட் செட் ஆயிடுங்க. 150 எக்ஸாம் இல்ல 160 எக்ஸாம். குரூப் 4 எக்ஸாம்லப்பா 160 எக்ஸாம், ரைட்டா? சரி, இப்போ வாங்க. இப்போ வெக்ஸ் ஏரியான்னு ஒன்று இருக்கு. இப்போ இது நார்மல் ஏரியா, நார்மல் கேள்விகள். அதனால நம்ம இல்ல நார்மலா இல்ல வெக்ஸாவே கூடாது. இதை படிக்கிறப்ப வெக்ஸே ஆகக்கூடாது. அப்ப எடுங்க, எடுங்க பாலிட்டி புக் எடுங்க, அதுல பிரச்சனை இல்லை. இல்ல அதுல பிரச்சனை உங்களை கவுக்கலையே, உங்களை வெக்ஸ் ஆக்கல. இப்ப பாலிட்டி தாராளமா எடுங்க, அது உங்களை ட்ராமா ஆக்கல, உங்களை மாதிரி மனவேதனைக்கு அது உள்ளாக்கல, அது நல்லது தானே, நல்ல புக் தானே அது, பாலிட்டி நல்ல சப்ஜெக்ட் தானே, அப்ப எடுத்து படிங்க. மேத்ஸ் உங்களை வெக்ஸ் ஆக்கல, மேத்ஸ் எடுங்க. மேத்ஸ் எடுத்து பார்த்தா உங்களுக்கு பழைய ஞாபகம் வராதுல்ல, ஏன்னா நல்லா தானே எழுதிருப்பீங்க. மேத்ஸ் ஓரளவு நார்மல் மீடியம் லெவலில் கேட்டிருந்தாங்க. தமிழ்ல புக்கு கூட எடுங்க, அதுலயும் இலக்கண கேள்வி எல்லாம் படிக்கிற படிச்செல்லாம் வந்துச்சுல, அந்த 50 to 60 அதை படிக்கலாம்ல, அது உங்களுக்கு வெக்ஸ் ஆக்கலையே. அப்ப எல்லாம் நல்லது, நல்லதை பிடிச்சி நம்ம வெக்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஸோ எது கெட்டது, எது வெக்ஸ் ஆக்குனது, இந்த அவுட் சோர்ஸ் கேள்விகள், இந்த 40 கேள்விகள், ரைட்டா? இதுக்கு நான் சொல்றேன், ஒரு மைண்ட் செட் பண்றேன். ஸ்டடி பிளானை இதுக்கப்புறம் நான் சொல்றேன், ரைட்டா? ஸ்டடி பிளான் இதுக்கப்புறம் அடுத்த வீடியோல வரும். இப்போதைக்கு ஒரு பக்கா மைண்ட் செட், ஒரு கம்பேக் எதிராக உனக்கு கொடுத்தானோ, ரைட்டா? ஏன்னா வாழ்க்கை பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, நம்ம பாட்டுக்கு ஒரே இடத்துல உட்காந்துட்டு வைங்க, வாழ்க்கை ஓடிட்டே இருக்காங்க. எல்லா பாபா ஏதோ பண்ணிட்டு சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம மட்டும் ஒரே இடத்துல உட்காந்துட்டோம்னு வைங்களேன், தூக்கி போட்டுருவாங்க இந்த உலகம். உலகம் வந்து பார்க்கவே பார்க்காதுங்க, பாரபட்சம் பார்க்காது, பாவம் பார்க்காது, எதுவுமே பார்க்காது, ரைட்டா? நம்ம எந்திரிச்சு நம்ம ஓடினா மட்டும்தான் முன்னேற முடியும், வேற எவனும் தூக்கி விட மாட்டாங்க, ரைட்டா? நான் சொல்லிட்டேன், உங்க கைதான், ரைட்டா? நீ உங்களோட அந்த எனர்ஜி தான் உங்களை காப்பாத்தும், வேற யாருமே காப்பாற்ற மாட்டாங்க. அப்படி ஒரு மைண்ட் செட் வந்தா மட்டும் தான் நம்ம பொழைக்கவே முடியும். அதனால ஏதாவது ஒரு 15,000 20,000 25,000 வீட்டு பிரச்சனையா இருக்கு, நான் சம்பளம் சம்பாதிச்சானோ, மாசம் சம்பளம் வேணும், எனக்கு பணம் வேணும், நெருக்கடினா தயவு செஞ்சு போயிடுங்கிறேன். தயவு செஞ்சு பிரைவேட் ஜாப் போயிடுங்க. இல்ல போயிட்டே படிக்கணும்னா அந்த 160 கேள்வி மைண்ட் செட் பண்ணுங்கிறேன், ரைட்டா? இல்ல எந்த பிரச்சனையும் இல்லையே, வெக்ஸ் ஆகக்கூடிய ஏரியா இது இல்லையே, நல்லது தானே, நல்ல சப்ஜெக்ட்ஸ் தானே, இதெல்லாம் படிக்கலாமே, இதானே வெக்ஸே. இந்த 40 நான் சொல்றேன், ரைட்டா? இந்த 40 கேள்விதான், இது ஊருக்கே கஷ்டம்பா. அடுத்த வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் எடுப்பாங்களே, என்ன அடுத்த வருஷம் ஸ்டேட் செகண்ட் ஒருத்தர் எடுப்பாங்களே, படிக்க போறவங்க எல்லாத்துக்குமே 40 கேள்வி புதுசுப்பா, எல்லாத்துக்குமே வெக்ஸ் ஏரியாப்பா, அது எல்லாத்துக்குமே நார்மல் ஏரியாப்பா. அப்ப ஒரே விஷயத்துக்குள்ளதான், ஒரு வட்டத்துக்குள்ளதான் எல்லாமே நிக்கிறோம், ரைட்டா? என்ன பிரிச்சு விட்டுருங்கிற. இந்த 160க்கு பிரச்சனை இல்லப்பா, 40க்கு தான் பிரச்சனை. ஸோ பிரச்சனை பொதுவா பேசக்கூடாது, பிரச்சனைய 10% தான் பிரச்சனைன்னு பேசணும், 90% 80% பிரச்சனை இல்லை. அப்ப கவலைப்படுறதே என்ன ஒரு 20% மட்டும்தான் கவலையே படணும். என்ன ஐயோ போச்சே, இந்த பாலிட்டியை படிக்கிறேன் பார், பாலிட்டி ஒன்றும் உங்களை கவுத்து இல்லையே, எக்கனாமிக்ஸை படிக்கிறேன் பார், ஐயோ அவுட் சோர்ஸ் இப்படி பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். 20% கவலைப்பட்டு இங்கே வந்துருங்க. டக்குன்னு தமிழ்ல நான் யூனிட் 1 யூனிட் 2 திரும்ப படிக்கிறேன் பார், அவ்வளோதானே. ஏன் ஃபுல்லாவே போச்சு அப்பெல்லாம் இல்லை, ரைட்டா? ஓகே, எல்லா கேள்வி கேட்டோம், ஊரே கேள்வி கேட்டோம், டிஎன்பிஎஸ்ட 1.5 மாசம் அடிச்சு துவைச்சோம். என்ன இன்னும் பதில் சொல்ல, அக்டோபர் ரிசல்ட் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஆயா அந்த குரூப் 1 ரிசல்ட் அடுத்தது போயிட்டு தான் இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க, ரைட்டா? சார் ஓகே சார், என்ன செய்யறது சார் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு ஸ்டேஜா பிரிச்சிருங்க. ஸ்டடி பிளான்லாம் போடுவான், அதை நான் சொல்றேன், அதுபடி கொண்டு போவான், எல்லாம் ஓகே தான், ரைட்டா? 8 மாசம் நமக்கு இருக்கு எக்ஸாமுக்கு. ரெண்டு ஸ்டேஜா பிரிச்சிருங்க. First stage polity economics unit 6, வழக்கம் போல 55 கேள்வி. அது இந்த 55 கேள்வியும் ரொம்ப கான்செப்டுவலாகவும் ரொம்ப டேட்டாலையும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், கான்செப்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், ரைட்டா? மனப்பாடம் பண்றதுலயும் நீங்க ஜாம்பவனா இருக்கணும், கான்செப்டை எடுத்து அடிச்சு நொறுக்கிறதுலையும் ஜாம்பவனா இருக்கணும், ரைட்டா? இந்த 55 கேள்வியை ஃபர்ஸ்ட் முடிப்போம். அடுத்து மேத்ஸ்ல ஆப்டிடியூட தரவா முடிப்போம். எனக்கு பொறுத்த வரைக்கும் மேத்ஸ்ல எப்படி பார்த்தாலும் கூட, என்னதான் உலகம் மாறினாலும் கூட, மேத்ஸ்ல பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு மாதிரி ஒரு நார்மல் மீடியம் கேட்டுறாங்க. அதனால மேத்ஸ்ல பொறுத்த பிரச்சனை இல்லை. தமிழ்ல பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அதாவது முதல் 3-4 மாசம், முதல் 3 மாசம், இது வந்து முதல் 3 மாசம் மைண்ட் செட். நான் ஸ்டடி பிளான்ல விரிவா சொல்றேன். இது முதல் 3 மாசம் மைண்ட் செட். தமிழ்ல 1 3 5 7, அந்த ஒற்றைப்படை எண்கள்லாம் நல்ல எண்கள். ஏன் அப்படின்னா இதுலலாம் அந்த கலைச்சொற்கள் வராது. 1 3 5 7 நல்லது. தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஒற்றைப்படை எண்கள் யூனிட் 1, யூனிட் 3, யூனிட் 5, யூனிட் 7 தெய்வம். ஏன்னா அதுல ஃபுல்லா ஃபுல் கான்செப்ட். அதுலயும் இந்த யூனிட் 1ல மட்டும் இந்த மயங்கொலிகள் அது மட்டும் லைட்டா நமக்கு ஒரு எதிரி மாதிரி எட்டி பார்க்கும், பயமுத்தோம், அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா 1 3 5 7 இல்ல கலைச்சொற்கள் வரல, நான் அதை ஸ்டேஜ் 2 அடுத்து கொண்டு போயிட்டேன். ரிலாக்ஸா படிக்கணுங்க, ஸ்ட்ரெஸ்ஸா படிக்கக்கூடாது. ஏன்னா கலைச்சொற்களை பார்த்தாலே நமக்கு ஞாபகம் வரும், ஐயோ இப்படி கேட்டு விட்டாங்களாடா, அட்வான்ஸும் கேட்டு விட்டாங்களா, ரிலாக்ஸா. ஸோ ஒரு நாள் 1 3 5 7, 7ல இலக்கியம் தானே, அது ஸ்கூல் புக்கு. 1 3 5 3ங்கிறது இந்த தன்வினை பிறவினை, அது என்ன கான்செப்ட் தானே, அதை தாண்டி ஒன்றும் போக முடியாது, ஒண்ணுமே போக முடியாது. எங்க சொல்லும் போலும் வருதோ அங்க மட்டும்தான் டிஎன்பிஎஸ்எல்ல செக்கே வைக்க முடியும். நான் இல்ல ஏகப்பட்ட விஷயம் வாட்டி சொல்லிட்டேன். தமிழ் ரைட்டா? இது தோராயமா 40, ஒரு 15, 55, ஒரு 60, ஒரு 60 கேள்வி வரும்ல, 60 கேள்விகள் அப்படிதானே? ஒரு 60 கேள்வி. ஏன்னா யூனிட் 5ல 15 நினைக்கிறேன், 3ல 15, இது 10, ஒரு 40, 50, 60, ஒரு 60 கொஸ்டின்ஸ் ரைட்டா? 60, 65 கொஸ்டின்ஸ்ங்க இந்த யூனிட்ஸ்ல இருந்து 65 கொஸ்டின்ஸ் தமிழ் ரைட்டா? ஸோ 65, 55, 15 நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? இதுவே ஒரு 100 கேள்வி மேல ஸ்டேஜ் 1 முடிச்சாச்சு முதல் 3 மாசம். அடுத்த 3 மாசம் ஸ்டேஜ் 2 ரைட்டா? இதுல ஜாகிரபி, ஐஎன்எம், ஹிஸ்டரி, சயின்ஸ், அது இந்த பேட்டர்ன் தான். ஃபர்ஸ்ட் ஜாகிரபி, அடுத்து ஐஎன்எம், அடுத்த ஹிஸ்டரி. ஸோ இது வந்து ஒரு 20 கேள்வி மீதி இருக்கு. ரீசனிங் ஒரு 10 கேள்வி. தமிழ்ல இந்த வெக்ஸ் என்ன வெக்ஸ் கேள்வி 2 4 யூனிட் 6, இந்த 6 3 யூனிட் வெக்ஸ் யூனிட் என்ன இது, அதுவும் இந்த டிரான்ஸ்லேஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஐயோ அது தமிழ். ஏன்னா இப்போ இந்த வெக்ஸ் யூனிட்டை ரெண்டா இந்த ஸ்டேஜ் 2ல கரெக்டா இங்க மட்டும் தான் பிரச்சனை. நல்லா கவனிங்க, ஸ்டேஜ் 1ல இது மூணுமே பிரச்சனை இல்ல, எங்க மயங்கொலிகள் மட்டும்தான். ஸ்டேஜ் 2ல இது ரெண்டு இங்க வரப்ப மட்டும்தான் பிரச்சனை.
அந்த 4 மாசம் முடிஞ்சு 5ஆம் மாசம் முடிஞ்சு 5ஆம் மாசம் படிக்கிறப்ப பிரச்சனை அப்படின்ட்டு. சரி சார், இதை என்ன சார் செய்யறது? ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 முதல் 3 மாசம் அடுத்த 3 மாசம் நான் பிரிச்சு விட்றேன். ஏன்னா 6 மாசம் முடிச்சு விட்றேன், நான் ஃப்ரெஷர் முடிச்சு விட்றேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் முடிச்சு விட்றேன், நான் வேலைக்கு போயிட்டு முடிச்சு விட்றேன், தரவா பால்ட்டு எடுக்கிறேன், இந்த எடுக்கிறேன் பாருங்க மேட்ஸை, இந்த எடுக்கிறேன் ஆப்டியை, இந்த எடுக்கிறேன் ரீசிங்க. நீங்க சொன்ன மாதிரி 160 கேள்விக்கு நான் சல சல சலன்னு படிச்சுட்டு நான் 40 கேள்வி அங்கங்க பார்த்துட்டு போறேன். அந்த அங்கங்க பார்க்கறது எதை பார்க்கறது? அவுட் சோர்ஸும் மைண்ட் செட் ஆகணும்ல. லக்கு ஓகே, லக்குலையும் ஜெயிக்கணும்ல ஒருத்தவன், யாராவது அதையும் படிச்சுட்டு போவாங்களே. அப்ப அதுல எதை படிக்கிறது, அதுல எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறது? இப்போதைக்கு நான் சொல்றேன், இப்ப அடுத்த ஒரு 3 மாசம் இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் சொல்றேன், ரைட்டா? மரபு சொற்கள் 34 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப் தான், அவுட் சோர்ஸ் பிடிஎஃப், ரைட்டா? மயங்கொலிகள் 207 பேஜஸ் கொண்ட அவுட் சோர்ஸ் பிடிஎஃப் தான். மீதி இந்த கலை சொற்கள் இந்த மாதிரி இதுதான் ஒரு 1000 500 700ன்னு போகுது. அகரவரிசை 1050 கொண்ட பேஜஸ் தான். ஆனா அதுல நம்மளால இப்போதைக்கு இந்த மரபு சொற்கள் பேஜஸை முடிச்சிடலாம். அந்த புக்கை மயங்கொலிகளை முடிக்க முடியும். 207 மயங்கொலிகள் யூனிட் 1ல பெரும்பாலும் கேட்கக்கூடியது. அகரவரிசையில ஆ வரிசை மட்டும் படிப்போம். வேற என்ன பண்றது, வேற என்ன பண்றது? ஆ வரிசை மட்டும், அகரவரிசையில ஆ, அந்த அகரம் அணியம் அணிகம் அது அது அதை மட்டும் தான் படிச்சுட்டு போக முடியும். இப்ப அதுவே 70 பேஜ், ஆ வரிசை மட்டுமே 70 பேஜ். யோசிச்சு பாருங்க. இது இப்போதைக்கு இவ்வளோ மைண்ட் செட் பண்ணிக்கலாம். யாரானாலும் இப்படி தாங்க மைண்ட் செட் பண்ண முடியும், வேற என்னங்க இப்போ செய்ய முடியும்? இதுதான் மைண்ட் செட் முடியும். அதனால தாராளமாக இதை ஃபுல்லாக படிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 34. அதனால இந்த ப்ரியாரிட்டியை வச்சு நான் ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். அதாவது இது மேலே அந்த காட்டின ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2லாம் வச்சு நான் அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த வரப்போகிற வீடியோஸில் ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். குரூப் 2க்கு நான் சொல்கிறேன், ரைட்டா? ஸோ இது இப்போதைக்கு இப்படி மைண்ட் செட் ஆக முடியுங்க. அந்த 160 கேள்வியை ஒதுக்கி விட்டு படிச்சிடணும், 40 கேள்வி ஒதுக்கி விட்டு படிச்சிடணும். இதெல்லாம் நம்ம முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இதை தான் நான் சொல்லிட்டு இருப்பேன் மறைமுகமாக. இப்போ நான் பொட்டில் அடிச்ச மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 பிரித்து சொல்கிறேன். ஸோ 2026 குரூப் 4 கண்டிப்பாக நடக்கும். நான் இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன். ஆஸ்பிரன்ஸ் அந்த மாதிரி கம்பேக் கொடுங்க. இல்லை கம்பேக் இல்லை நான் கோ பேக், நான் ப்ரைவேட்டுக்கு போயிட்டேன், நான் கோ ஆகிட்டேன் அப்படின்னா கோ ஆகுங்க. ப்ரைவேட் ஜாப் போனால் போயிடுங்க ஃபுல்லாக. அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் இருக்க வேணாம். சரி 2 கால் நிற்கிறேன் அப்படின்னா கெப்பாசிட்டி இருக்கு எனக்கு, ப்ரைவேட் ஜாபும் என்னால் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும், டிஎன்பிஎஸ்சியும் அடிச்சு நொறுக்க முடியும்னா தாராளமாக நிற்கலாம். புரியுதா உங்களுக்கு? தாராளமாக ப்ரைவேட் ஜாப் போயிட்டு கூட டிஎன்பிஎஸ்சியை படிச்சுட்டே இருக்கலாம், டக்குன்னு கிளிக் ஆகும். நிறைய பேர் படிச்சு பாஸ் பண்ணியிருக்காங்க, எடுத்துக்காட்டு நிறைய பேர் இருக்காங்க, ரைட்டா? ஸோ டிஎன்பிஎஸ்சி எனக்கு ஃபுல் ஃபோர்ஸ், எனக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக எனக்கு தாராளமாக டைம் இருக்குது. அடிச்சு இப்போ ஒன்று ரெண்டு பாத்துறேன் சார், பதில் சொல்ல மாட்டாங்களே? ஏன் சார் 1.5 மாதம் கத்துறோம், டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்ல மாட்டாங்க அப்படி தானே சார்? பார்த்துலாம் சார், பார்த்துலாம் சார், அடுத்த வருஷம் அவ்வளோதான். சும்மா போயிட்டுல அவங்கள்ட்ட போயிட்டு இது பண்ணுங்க அது பண்ணுங்கலாம் சும்மா இறங்கிலாம் போயிட்டு இருக்க முடியாதுங்க. 1.5 மாதம் கேட்டோம், எல்லா வழியிலும் கேட்டோம், பதில் சொல்லணும்னா டக்குன்னு அடுத்த விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு நீங்கள் பிரைவேட் ஜாபும் போகலாம், இல்லை நான் டிஎன்பிஎஸ்சி அடிச்சு நொறுக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு மைண்ட் செட் வந்துடணும், ரைட்டா? இல்லை சும்மா இந்த ரெண்டு கூட ஓகே, தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சும்மா இருக்கிறதுங்கிறது டோட்டல் TIME WASTE. அப்படியே உங்களுக்கு டிப்ரெஷனோட உச்சக்கட்டம் கொண்டு போய் விட்டுரும்.
அதுவும் நீங்கள் எதுவுமே படிக்கல, இல்லை என்ன சொல்கிறேன்னா எதுவுமே நீங்கள் சம்பாதிக்கல, எதுக்கும் வேலைக்கே போனதில்லை, நான் சும்மாவே இருப்பேங்கிறது தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய டிப்ரெஷனை கொண்டு போய் தள்ளி விட்டுரும். ஏதாவது ஒன்று இப்போ செய்யுங்க. நான் டிஎன்பிஎஸ்சி தான் படிங்க, வா வா படி படி TNPSC TNPSC polity polity economics அப்படின்னு சொல்ல வரல. ரைட்டா? நான் பாசிபிலிட்டி சொல்லிட்டேன். 160 40 40க்கு வெக்ஸ் ஆகுங்க, 160க்கே வெக்ஸ் ஆறீங்க, தாராளமாக படிக்கலாமே, ஹாப்பியாக இருக்கலாமே, அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். ஓகேன்னு வந்துச்சுன்னா ப்ரைவேட் ஜாப் போயிட்டே டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம். இல்லை ஒரு வருஷம் எனக்கு தாராளமாக வீட்டில் விடுவாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃப் ஜாப் கோயஸ் எல்லாமே பார்ப்பீங்க, அவங்களுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ முடிவு எடுக்கக்கூடிய நேரம் அது. நான் நிறைய இடத்துல முடிவு எடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ ஃபைனல் முடிவு இன்னைக்கு டேட்டில் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபைனலாக முடிவு எடுத்தே ஆகணும். ஏன்னா அடுத்த ஸ்டடி பிளான் போட்டு அது பாட்டு கொண்டு போயிட்டு இருக்க போகிறேன். அந்த குரூப் எக்ஸாமுக்கு நான் ரிவிஷன் பிளான் வரேன், நான் வரேன், ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, வரேன். ரைட்டா? அதனால நிறைய வீடியோவில் முடிவெடுங்க முடிவுன்னு சொல்லிப்பேன். ஆனால் இது ஃபைனலாக முடிவு எடுத்துருங்க, அவ்வளோதான். இதான் ஃபைனல் வீடியோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ரைட்டா? இந்த குரூப் 2லேருந்து குரூப் 4லேருந்து மீண்டு அடுத்த ட்ராக்கை நோக்கி ஓடுறது இருக்குல்ல, அதை பொறுத்த வரைக்கும் ஃபைனல்னு சொல்கிறேன். ரைட்டா? ஸோ மற்றபடி கொண்டு போயிட்டே தான் இருப்போம். ரைட்டா? நான் அது என்னது குரூப் டூக்கு அப்புறம் வந்து ஸ்டாஃப் எல்லாம் சொன்னேன், நான் கொண்டு போயிட்டு தான் இருப்பேன். நம்மளோட ஒரு எய்ம் இருக்குது, நம்மளோட ஒரு இது இருக்குது, இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுக்கான ட்ராக்ல கொண்டு போகிறது நான் பேரலாகவும் கொண்டு போவேன். ரைட்டா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, சார் உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அது ஒரு உத்வேகமாக எடுத்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கேன் சார், நான் படிச்சு எப்படியா பாஸ் பண்ணிடுவேன் சார், எப்படியா இது பண்ணுங்க சார், எங்கேயும் போகாதீங்க சார் அப்படிலாம் சொன்னீங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு புரியுது. ரைட்டா? ஸோ நம்மளும் ஒரு பேரலாக நான் மைண்ட் செட் ஆகிக்கிறேன். ரைட்டா? நம்மளோட ஒரு ட்ராக் ஒன்று நான் யோசிச்சு வச்சிருக்கேன், அதை நான் பேரலாக கொண்டு போயிட்டு இதுவும் பேரலல் எல்லாமே ஒரு பேரலாக கொண்டு போயிடுறேன். ரைட்டா? ஸோ நானே தான் இருப்பேன், கடைசி வரைக்கும் நானே தான் இருப்பேன். உங்களுக்கு அதை வாக்க நான் சொல்லிக்கிறேன். சரியா? அந்த ஒரு இதை சொல்லிக்கிறேன், ஒரு கேரண்டி கொடுத்துக்கிறேன். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. ஸ்டடி பிளான் இல்லை, இன்னும் அடுத்தது 2-3 நாட்களில் நான் ஸ்டடி பிளானோட வரேன், அடிச்சு துவப்போம். ரைட்டா? Thank you students.